இப்போ அதியரசன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றார்.
சரி.
ஆமா.
வேற என்னம்மா?
இந்த அதிரசுபமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படி பட்டவர் அம்மா?
உத்தர கோசத்த அதியரசன் என்ற யோகன்
அம்மா யோக
உள்ளது அல்லது பொய்யொரு நாளோ உரைய
அம்மா உத்தார கோசந்ததியரசன் என்ற யோக
என்ற யோக
நம்ம உள்ளதே அல்லாது பொய்யோரு நாளும் உரையார்.
கர்த்தாவுக்கேற்ப நடந்து கொள்வார் அந்த கால்
அந்த காலம்
ஐயா காலம்
கடல் மீன் பிடித்தவ பூஜை கடன்களை கழி
கடனை கழிப்பார்.
ஐயா பர்த்தாவுக்கேற்ப நடந்து கொள்வார்ந்த காலம்.
ஆரோ
அப்படியே
காலம்.
ஐயா கடல் மீன் பிடித்து பூஜை கடன்களை.
இப்படியாகவே இந்த பரத இன மக்களுக்கெல்லாம் தலைவராக இந்த அதிரசுபமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
ஆமா. ஆ எப்படிப்பட்டவரம்மா?
பொய் சொல்லாத புனித வேந்தனா.
அடே அப்ப என்ன மாதிரி?
ஆ, ஒன்ன மாதிரி நீ பொய்யே சொல்ல மாட்டாளா?
ஆமா, என் வாயிலிருந்து ஒரு நாள் பொய்யே வராதும்மா.
எட்டு மணி ஆகுது ஊருக்குள்ள வந்து நின்று எங்க நிக்கிறேன்னா நான் ஊருக்குள்ளதான் நிக்கிறேன்னு போய் சொல்றா.
ஆமா, அது இயற்கை.
நீ வர்றது அங்க பண்டாரபுரத்துக்கு அங்க
ஏன் இந்த போன் எது கண்டுபிடிச்சான்?
ஆமா
எதுக்கு எதுக்கு
எது கண்டுபிடிச்சான்?
எதுக்கு?
கண்டுபிடிச்சாங்க?
புழுவதுக்கு தானே.
புழுவுறதுக்கு போனா போன்ல எவ்வளவு நல்ல விஷயமெல்லாம் இருக்கு தெரியுமா?
அதுதான் போனு. நிறைய நல்ல விஷயம் இருக்கு.
ஆமா.
அதே நேரத்தில் நம்ம வர்றதை போறதை கொஞ்சம் முன்ன முன்ன சொல்றதுக்கு தான் போகணும்.
ஆஹா.
ஆமா
அதனால நீ பக்கத்து ஊர்ல இருந்துகிட்டு இந்த ஊர்ல தான் நிக்கேன்னு சொல்லுவா நீ.
ஆமா அப்படின்னு சொல்லுவோம். களக்காட்டில் புறப்படுவேன்.
ஆ ஆமா.
நீ எங்கே வந்துட்டு இருக்கியம்பா? நான் வந்துட்டு இருக்கேன் மன்னார் விளக்குல வச்சு அப்படின்னு சொல்லுவேன்.
அதான் பொய்யா பொழுவிட்டு இருக்கிறிய.
என்ன செய்ய முடியும்? அவன் வா.
அப்புறம் ஒன்ன மாதிரி அந்த அதிரசமணன் இருப்பாரா?
ஏன் புலவர் சொன்னதும் பொய்யே பொய்யே.
அப்ப நம்மெல்லாம் பொய்யா பொழுவிட்டு இருக்கோம்.
பொய் சொல்லல யாரம்மா பொழைக்க முடியும்?
ஆஹா.
அதானே.
இப்போ அஞ்சு ரூபா கருவாட்டை வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம் பொய் சொல்கிறான்.
ஆ
சரி.
சரி.
பத்து ரூபா சக்கப்பழத்தை வாங்கி நூறுரூவாய்க்கு விற்கிறோம் பொய் சொல்கிறான்.
ஆகா. ஆமா.
பத்து ரூபா அஞ்சு ரூபா வாழைப்பழத்தை வாங்கி வாழைக்காய் வாங்கி எட்டு ரூபாய்க்கு விற்கிறோம் பொய் சொல்கிறான்.
ஆகா. சரி.
பொய் சொல்லாமல் உலகம்
அப்ப இந்த உலகத்துல பொய் சொல்லாத மனுஷனே கிடையாதுன்னு சொல்றியோ?
பொய் சொல்லாமல் வாழ முடியாதும்மா.
இவரு
ஆமா.
பொய் சொல்லாமல் வாழணும்னு நினைச்சா அது யாரா இருக்கணும் தெரியுமா?
ஒரு ஆஹா.
யாரு?
நீ சொன்னிய அதியரச மன்னன்,
ஆமா
ஆமா.
அந்த நாட்டுக்கே மன்னனாக இருக்கக்கூடிய அதிர அதியரச மன்னன்.
சரி.
ஆமா.
அவர் பொய் சொல்லணும்னு தேவையே கிடையாது.
அதான்.
ஆனா
அவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் எல்லா செல்வங்களும் இருக்கு.
கண்டிப்பா
ஆகா.
அப்ப அவர் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆமா.
வசதி வாய்ப்புகள் இருந்தா போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா நமக்கு எது, அதாவது பொய் சொல்லி இப்ப நம்ம எது பொய் சொல்ல வேண்டியது வந்தது?
சரி.
களக்காட்டுக்கு வில்லுபாட்டுக்கு இங்கே வரோம்.
ஆமா.
ஆமா.
வரும்போது நீ என்னென்ன எங்கே வரியன்னு கேட்கும்போது நம்ம பொய் சொல்கிறோம்.
ஆமா.
இப்போ நம்மகிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்க,
சரி.
ஆமா.
அண்ணன் எங்கே இருக்கியா, நம்ம பஞ்சமத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்கோம்மா அப்படின்னு சொல்லுவோம்ல.
ஆ. ஆமா. அதானே.
அதனால பணம் நிறைய வந்தாச்சுன்னா பொய் சொல்லணும்னு தேவையில்லை.
ஆஹா.
இல்லை.
ஆனா அந்த அதிரசுபமன் அப்படிப்பட்டவரா?
ஆ
தரும சிந்தனை உள்ளம் படைத்தவரா?
சபாஸ். அப்ப முருகானந்த மாதிரி
ஆமா.
முருகானந்தானா
அவன் தான். ஏப்பா இப்போ எத்தனை கோடி பணம் இருந்தாலும் மக்களுக்கு அள்ளி எறிதான் இல்ல.
அள்ளி எறிவாம்லா.
ஆமா.
எங்க அண்ணன் மாதிரி ஆளு உலகத்துல பார்க்க முடியாது.
அள்ளி எரிஞ்சு வயக்காட்டுக்குள்ள கிடக்குல.
எங்க
அஞ்சு பிளேட்டு சுண்டல் கொடுத்தும் ஒத்தையில எடுத்து தின்னு இருக்கான்.
சண்டா
பக்கத்துல உள்ளவன் சாப்பிடணும்னு நினைச்சானா இவன் தர்ம சிந்தனை உள்ளம் படைத்தவனாக்கும்.
அவன் சா பக்கத்துல உள்ள பக்கத்துல உள்ள சாப்பிடணும்னு நினைக்கான்,
ஆ.
ஆமா.
இவங்க திங்க மாட்டேங்கிறலாம்.
அதானே.
ம்.
அப்ப அவன் அள்ளி வாயில் போட்டுட்டே இருப்பான்.
கருவாட்டை பூனை வறுத்த மாதிரி வறுத்து விட்டான்.
வெறுத்து வச்சு.
தும்பாணி. இப்படி.
ஆமாம்மா.
ஆனா அந்த அதிரசுபமான் தரும சிந்தனை உள்ளம் படைத்தவரா, தன் நாட்டு மக்கள் மீது மிகுந்த அன்பு உள்ளம் கொண்டவராக வாழ்ந்து வருவாரா.
சபாஸ். ஆ அடையாப்பா, நானும் தான் ஏகப்பட்ட அன்பு வச்சிருக்கேன்.
ம். யாரு நீ?
ஆமா, என் வில்லுப்பாட்டு செட்டில் எவ்வளோ பெரிய அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி? ஆமா, அவ்வளவு பேருக்கு சாபத்தை கொடுக்குறா, நீ சாவு நீ சாவுன்னு.
ஏம்மா பாதாளம் வேணுமா?
நீ நல்லவனாக்கும்.
அது இவனு இவனும் அவனுக்குள்ள சொல்லிட்டு இருக்கான். நான் என்னைக்கா சொல்றேனா, அவன் தான் சொல்லிட்டு இருப்பான்.
ஆமா, செத்தவன் எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கான்.
ம். ஆனா அவர் அப்படி கிடையாது.
ஆ
சரி.
நாட்டு மக்கள் மீது அவ்வளவு ஒரு அன்பு உள்ளம் கொண்டவர்.
ஒரு பற்றுதல் உள்ளவர்.
ஆமா.
ஆ
இப்படி நல்ல குணமுடைய இந்த அதிரசுபமான் இவர்களுடைய தொழில் என்ன தெரியுமா?
ஆமாம்மா. என்ன தொழில்மா?
கடலுக்குள் சென்று வலை வீசி மீன் பிடிக்கக்கூடிய தொழில்.
சபாஸ்.
அப்போ இந்த அதிரச மன்னன் யோசித்தார், நாம் செய்யக்கூடிய தொழில் கொல்லும் தொழில், ஜீவ வதை செய்யக்கூடிய தொழில்.
என்னம்மா? கண்டி உண்மை உண்மை.
இருந்த போதிலும் கொஞ்சமாவது புண்ணியம் என்பது செய்ய வேண்டாமா என்று இந்த அதிரசுபமான் மக்களிடத்துல எப்படி நிபந்தனை விதித்தான் பாருங்கள்.
ஆ அதானம்மா. ஆ எப்படிம்மா?
வீச்சு வலைக்குள்ளே வட்டமின் கொள்ளாமல்
அம்மா விட்டு
மீண்டும் பிடிக்கின்ற மீனை
பணத்துக்கு
வலைக்குள்ள வட்டமில் கொல்லாமல்
வேட்டே
மீண்டும் படைகின்ற மீனை பணத்துக்கு விற்ப
பூச்சியமுள்ள பொருளை சிவனுக்கு போட்டே
இவனுக்கு போட்டு
ஐயா போட்டு
புண்ணியவான்கள் போசித்திட மீச்சா முடிவா.
முடிவா தக தக தக
பூஜ்ஜியமில்லா மீனை இவனுக்கு போட்டு
போட்டு
போட்டு.
ஐயா, மீண்டும் படுகின்ற மீனை பணத்துக்கு.
இப்படியாக இந்த அதிரசு மன்னான் மக்களுக்கு எப்படி நிபந்தனை வைத்தான் பாருங்கள்.
ஆமாம்மா. எப்படி வாய்க்கிறாரு?
அதாவது நம்ம கடலுக்குள் வீசி ம- மீன் பிடிக்கும் போது வீசக்கூடிய வலைக்குள்ளே உயிரோடு இருக்கக்கூடிய மீனினங்களை கடலுக்குள் விட்டுவிட்டு
சரி. ஆஹா.
ஆமாம்மா.
அதானே.
இறந்து போன மீனினங்களை கடற்கரை கொண்டு வந்து
சரி.
ஆஹா.
அதை விலை கூவி விற்று காலம் அளிக்கலாம்.
அடே அப்பா, ஒரு யோசனை பார்த்தீங்களா?
ஆமா.
ஏன் முதல்ல படுகின்ற மீனை கடலுக்குள்ள விடுறாங்க தெரியுமா?
யானே.
அதாவது.
சரி.